Welcome to Sri Vinayaka real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறதுங்க அருமையான வீட்டு மனைகள் இரண்டு, அதாவது வடக்கு ஃபேஸிங் ஒன்று, தெற்கு ஃபேஸிங் ஒன்று, இரண்டு ஃப்ளாட்ஸ் விற்பனைக்கு வந்திருக்கு. இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலம் ஜங்ஷன் ரயில் நிலையத்திலேருந்து 10 நிமிட பயண தொலைவில் அமைஞ்சிருக்கு. 10 மினிட்ஸில் இந்த இடத்துக்கு நம்ம ரீச் ஆயிடலாங்க. ஜங்ஷன் முத்துநாயக்கன்பட்டி மெயின் ரோடுங்க, புது ரோடு முத்துநாயக்கன்பட்டி மெயின் ரோடு. பஸ் ஸ்டாப்புக்கும் பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குங்க. அதாவது பழையூர் பஸ் ஸ்டாப்புக்கும் பக்கமாக அமைஞ்சிருக்கு. மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 200 மீட்டர் தொலைவில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. அது மாதிரி ரோட்லேருந்து இரண்டாவது ஃப்ளாட்டுங்க, தார் ரோட்லேருந்து ரெண்டாவது ஃப்ளாட்டுங்க. 20 அடி அகல ரோடு வசதி இருக்குங்க. இரண்டு வீட்டு மனைகள் சூப்பராக அமைஞ்சிருக்கு. லாஸ்ட் ஃப்ளாட், ரெண்டு ஃப்ளாட்டும் ஆப்போசிட் ஆப்போசிட் அமைஞ்சிருக்கு. 20 அடி ரோடு ஃபேஸுங்க. இதில் வந்து ரெண்டு ஃப்ளாட்லேயும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஃப்ளாட்டில் இரண்டு தென்னை மரங்கள் இருக்குது. நல்ல காப்பில் உள்ள தென்னை மரம் இருக்குது. பாருங்கள், இந்த வீட்டை ஒட்டியே அமைஞ்சிருக்கு. ஒரு ஃப்ளாட்டில் ஒரு தென்னை மரம் இருக்குது, தேவைன்னா வச்சுக்கலாம். அது மாதிரி முதலீட்டுக்கு ஏற்ற அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. இது ரோடு பேஸ் வந்து பார்த்திங்கனாக்கா 20 அடி அகல ரோடு பேஸில் ஒரு சைடு 28 அடி அகலம், அதாவது வடக்கு பக்கம், தெற்கு பக்கம் 28 அடி அகலம், கிழக்கு பக்கம் 40 அடி அகலம், மேற்கு பக்கம் 40 அடி. அது மாதிரி நல்லா ஸ்கொயராக அமைஞ்சிருக்குங்க. எந்த கிராஸ்லாம் எதுவுமே கிடையாது, சூப்பராக இருக்கும். ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து டோட்டலாக பார்த்தீங்கன்னா 1120 சதுரடி வருங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃப்ளாட்டில் வாங்கி வீடு கட்டி சேல் பண்ணுறவங்களுக்கு கூட ஆகுங்க. அருமையான ஃப்ளாட்டு. ஆல்ரெடி வந்து பார்த்திங்கனாக்கா இப்போ அப்ரூவல் இல்லாமல் இருக்குது. அவங்க அப்ரூவல் வாங்கி தரதா சொல்லிட்டாங்க. அதனால் அப்ரூவ்டு வீட்டு மனைக்கு உங்களுக்கு. இது வந்து பார்த்திங்கனாக்கா அது மாதிரி ஆப்போசிட்டில் வந்து பார்த்திங்கனாக்கா 28 அடி அகலம், 37 அடி லென்த்துங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 1050 சதுரடி வருங்க. அதனால் இரண்டு வீட்டு மனைகளும் பார்த்திங்கன்னா சூப்பராக அமைஞ்சிருக்கும். அது மாதிரி லாஸ்ட்டு ரெண்டு ஆப்போசிட் ஆப்போசிட் வாங்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த ரோடு வந்து ஃபுல்லாகவே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். 28 அடி அகலத்துக்கு 20 அடி அகலம், 28 அடி நீளங்க. இது வந்து ஃபுல்லாக கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 600 ஸ்கொயர் ஃபீட்டுக்கிட்ட நமக்கு ஃப்ரீயாக கிடச்சிருங்க. இது ரெண்டும் வாங்கிட்டோம்னா பார்த்திங்கன்னா அட்ஜாயினில் எல்லாமே பாருங்களேன் எப்படி வீடு கட்டி நீட்டாக குடியிருக்கிறாங்க. அருமையான ப்ராப்பர்ட்டி. இது வந்து பார்த்திங்கனாக்கா நீங்கள் வீடு கட்டுறதுக்காகவும் முதலீடு செய்து வச்சாலும் ஃப்யூச்சரில் நல்ல விலை போகக்கூடிய ஏரியாங்க. பார்த்தீங்களா, ஃபுல்லுமே வீடு, சுற்றிலுமே வீடுகள், நல்ல பெரிய பெரிய வில்லாக்கள் கட்டி குடியிருக்காங்க. அந்த ஏரியாவில் இது அமைஞ்சிருக்கிறதுனால பஸ் ஸ்டாப்புக்கு ரொம்ப பக்கம், ஜங்ஷனுக்கு ரொம்ப பக்கம், ஒரு ஹாஸ்பிட்டலு, காலேஜு, ஸ்கூல் போன்ற அனைத்துக்கும் போக்குவரத்துக்கு ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். ஏன்னா ரோடு பாயிண்ட்டு ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது. அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. இதனுடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சதுரடி விலை 3200 சொல்லியிருக்காரு. அதாவது 3200 ரூபாய் சொல்லியிருக்காரு. அது ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாது. உங்களுடைய கிரயத்தை பொறுத்து உடனடி கிரயம்னா கொஞ்சம் ரேட்டு நெகோஷியபிளாக இருக்குது. டைரெக்டு ஓனர்கிட்டே இருக்குங்க. ரீசேல் அந்த மாதிரி எதுவும் கிடையாது. டைரெக்டு செல்லர்கிட்டே இருக்குது. நீங்கள் அழகாக வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான ப்ராப்பர்ட்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.